எங்கள் டீமில் இருக்கிறவங்க தன்னை யாராவது கேலி பண்ணிட்டாலோ அல்லது கிண்டல் பண்ணிட்டாலோ ஹேட் பண்ணிட்டாலோ அவங்கள எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இன்மெச்சூரிட்டி, அவங்களுக்கு வந்து அவங்க மெச்சூரிட்டியாக இல்லை அப்படின்றதை பார்ப்பாங்க. எங்கள் டீம் வந்து அந்த மாதிரியான நபர்கள் தான் இருப்பாங்க. அவங்கள எதிர்த்து மறுபடியும் கோவப்படுறதோ அல்லது அவங்கள எதிர்த்து பேசுகிறதோ அவங்கள ஹேட் பண்ணுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாமல் அவங்க இன்மெச்சூரிட்டியாக இருக்காங்க. அவங்களுடைய சின்ன வயசுடைய அந்த கல்ச்சரில் வளர்ந்துருக்காங்க. சின்ன வயசில் அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருந்திருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. சின்ன வயசில் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி நபரை நபரை வந்து பார்த்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட அந்த மாதிரி அவங்க அந்த நபர் நடந்திருப்பார். தனக்கு நடந்த விஷயம் வளர்ந்ததுக்கப்புறம் இதே சுச்சுவேஷனை நான் எப்படிலாம் வந்து இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு கிடச்சிருக்கு, அதனால் நான் அவங்ககிட்ட கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதனால தான் அவங்க ஹேட் பண்ணுறாங்க, அவங்க கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களை எங்கள் டீம் பார்ப்பாங்க. அதை வந்து தனக்கு என்ன பண்ணணும், இப்போ வந்து இந்த மாதிரி நடந்துக்கிற நபர்கள்ட்ட நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரி நம்ம கற்றுக்குறோம், இதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்குறாங்க. சரி, நம்ம இந்த மாதிரி நபர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து அவங்ககிட்ட கன்வே பண்ணும்போது அவங்களுக்கு கோவப்படுற மாதிரியோ அல்லது ஹேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அவங்கள வந்து நம்ம பாதிக்கிற விஷயங்கள் செஞ்சுருக்கோம், அவங்கள வந்து நம்ம எந்த விஷயத்தில் எந்த இடத்துல நம்ம வந்து அந்த விஷயத்த வந்து அவங்கள அந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு நம்ம நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம சைடில் என்னென்ன விஷயங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும், என்ன விஷயங்கள் நம்ம வந்து அவங்கள வந்து ஹேட் பண்ணுற மாதிரி நடந்திருக்கோம் அப்படின்றது கவனித்து அதை வந்து மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரியான நபர்கள்ட்ட நம்ம இன்னும் வேறு மாதிரி எப்படி வந்து அவங்கக்கிட்ட நடந்துக்கணும், எப்படி நம்ம சொல்லணும், எப்படி நம்ம பேசணும் அப்படின்ற விஷயத்த தான் கற்றுக்கிடுவாங்க. அவங்ககிட்ட திரும்பி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு நபராக தான் எங்களுடைய டீம் இருக்கும். தன்னை ஹேட் பண்ணவங்களையும் கேலி கிண்டல் பண்ணவங்கள பார்த்து இன்மெச்சூரிட்டியாக இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம அவங்க கல்ச்சர், அவங்களுடைய வளர்ந்த விதம், அவங்க வளர்ந்து வந்த இடம், அவங்கள சுற்றி இருந்த நண்பர்கள், அவங்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவங்க கூட இருந்தவங்க, இவங்கெல்லாம் அந்த மாதிரி இருந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க நம்மக்கிட்ட அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு தன்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும், அல்லது தான் அதை எப்படி சொல்லணும், இந்த மாதிரியான ஒரு மைண்ட் லெவலில் இருக்கிறவங்கள எப்படி நம்ம அவங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கும், நடந்துக்க வேண்டியது இருக்கும், எப்படி நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது இருக்கும், இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட எப்படி நம்முடைய கான்வர்சேஷன் இருக்கும், நம்முடைய நடத்தை இருக்கும் இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிருவாங்க. அதை கற்றுக்கிருவாங்க. அதை கற்றுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க, படிப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சு டீம் வந்து இப்படிப்பட்ட நபர்களோட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு.